வணக்கம், நான் டாக்டர் மகாலட்சுமி, மகப்பேறு மற்றும் பெண்கள் நல மருத்துவராக இருக்கேன். இங்கே kghospital Ganapathi சென்டரில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ நாங்கள் for the past almost one and half to two years we are there. Regarding இந்த ஆப்ஸ்டெட்ரிக் அண்ட் கைனக் இஷ்யூஸில் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேசுகிறோம்னா regarding thyroid problems and how thyroid problems affect women in their life. So thyroid problems among women. Why women அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thyroid problem is five to six times more common in women when compared to men. அதாவது ஆண்களை விட அதிகமாக பெண்களை தான் தைராய்டு ப்ராப்ளம்ஸ் அதிகமாக பாதிக்குது. ஸோ இந்த அவேர்னஸ்னால so we should more more about this and to prevent us from getting trapped in this problems. So first தைராய்டுனா என்ன? தைராய்டு அப்படின்றது ஒரு சுரபி. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம். அது ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்ல நம்ம ஃப்ரண்ட் நெக்ல அது உட்காந்துருக்கும். ஸோ அதோட ஃபங்க்ஷன் என்ன, ஏன் நமக்கு கடவுள் தைராய்டு ஹார்மோன் கொடுத்தாரு அப்படின்னா, தைராய்டு கிளாண்ட்ல இருந்து தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு டெய்லி நம்மளோட தேவைக்கேற்ப டி த்ரீ டி ஃபோர் அப்படின்ற ரெண்டு ஃபார்ம்ல டெய்லி அது நமக்கு சுரந்து நம்ம பிளட்ல கலந்து நமக்கு நமக்கான தேவைகளை அது பூர்த்தி பண்ணுது. ஸோ அதோட தேவைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் டு ஃபுட் நிறைய இருக்கு. நம்மளோட ஞாபகத்திலிருந்து, நம்மளோட மூடோட மேனேஜ்மெண்ட்ல இருந்து, நமக்கு மந்த்லி மந்த்லி நடக்கிற ரெகுலர் பீரியட்ஸ்ல இருந்து, நம்மளோட க்ரோத்ல இருந்து, ஒரு விமனுக்கு மேக்சிமம் ஆல்மோஸ்ட் எல்லா டிமாண்ட்ஸ்க்குமே தைராய்டு ஹார்மோன் ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டிமுலஸா இருக்கு. ஸோ ஒரு கேர்ள் வந்து எந்த வயசுல ஏஜ் அட்டன் பண்ணணும், அவளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸ் எப்படி ரெகுலரா இருக்கணும், ஒன்ஸ் அவ ஆஃப்டர் மேரேஜ் அவளோட ஃபர்டிலிட்டி எவ்வளோ ரெகுலேட்டடா இருக்கணும், அதுக்கப்புறம் அவளோட பேட்டர்ன் ஆஃப் லைஃப், அவங்களோட ஜென்ரல் ஹெல்த், இது எல்லாத்துக்குமே தைராய்டு ஹார்மோன் தேவை. ஸோ ஒரு ஹார்மோனுக்கு இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் நம்ம பாடியில இருக்கு. ஸோ இதுதான் தைராய்டு ஹார்மோனோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், நம்ம உடம்புல இருக்கிற தைராய்டு ஹார்மோன் நமக்கு நல்லா கரெக்டா செக்ரீட் பண்ணுதா, நமக்கு எல்லாம் சரியா இருக்குன்னு ஒருத்தர் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா த்ரூ பிளட் டெஸ்ட்ஸ். ஸோ நம்ம பிளட் டெஸ்ட்ஸ் வந்து காலையில வெறும் வயிற்றுல எடுக்கணும். அப்ப நம்ம பார்க்கக்கூடிய லெவல்ஸ் வந்து T three, T four and T S H levels பார்ப்போம். ஸோ இந்த டி த்ரீ டி ஃபோர் தான் நமக்கு டைரக்டா தைராய்டு கிளாண்ட்ல இருந்து வருது. இந்த டிஎஸ்ஹெச் எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த டிஎஸ்ஹெச்ன்ற மாலிக்யூல் வந்து நமக்கு பிரெயின்ல இருந்து பிட்யூட்ரியில இருந்து தைராய்டுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு ஹார்மோன். ஸோ நம்ம ஹார்மோன்ஸ் வந்து கம்மியா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுங்கன்னு அது சொல்லும், ஜாஸ்தியா இருந்ததுன்னா ஓகேன்னு சொல்லும். ஸோ அந்த மாதிரி it is an internal circuit mechanisms which control the action of thyroid. So இது எல்லாமே நமக்கு ஒரு சீரான லெவல் ஆஃப் ஹார்மோன்ஸை கரெக்ட் டைம்ல நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுக்கான செட்பேக் சிஸ்டம்ஸ். நம்ம பாடியில அது எல்லாமே ப்ராப்பரா ஒர்க் பண்ணணும்.
இப்போ தைராய்டு ப்ராப்ளம்ஸ்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு நமக்கு அந்த தைராய்டு ஹார்மோனோட லெவல் ஜாஸ்தியா போயிடலாம், இல்ல பத்தாம போயிடலாம். இந்த ரெண்டுமே விமனை பாதிக்கும். இதுல நம்ம காமனா பாக்குறது என்ன அப்படின்னா பற்றாக்குறை தான். மோஸ்ட் ஆஃப் the விமனுக்கு இந்த T three T four levels கம்மியாகி அதனால டிஎஸ்ஹெச் லெவல்ஸ் ஜாஸ்தியா காட்டும். இதுதான் நம்ம நிறைய பேர்த்துக்கு டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ல எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து twenty five, thirty five, forty five, even fifty, sixties எல்லா ஏஜ் குரூப் ஆஃப் விமன்லயுமே நம்ம இந்த ப்ராப்ளமை பார்க்க முடியுது. அதிகமா விமன்ல பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கான பாதிப்புகளும் அது நமக்கு உண்டாக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் வர்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஆரம்ப காலத்திலேயே எந்தெந்த சந்தேகங்கள் இருந்தா இது நமக்கு தைராய்டா இருக்குமோ அப்படிங்கிற அவேர்னஸ் கொடுக்க தான் நான் இங்க இந்த டாக் பேசுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கிற ஒரு டீனேஜ் கேர்ளை பத்தி எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தா நம்ம தைராய்டு டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இப்போ அந்த பொண்ணு வந்து நார்மல் ஆக்டிவிட்டி, அந்த சுறுசுறுப்பு தன்மை கம்மியா இருக்கிறது, மந்தமா இருக்கிறது, அதிகமா தூங்குறது, டிப்ரெஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறது. நிறைய மதர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என் பொண்ணு சுறுசுறுப்பாவே இல்லை, சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தாலே ரொம்ப நேரம் தூங்குறா, அவளுக்கு வந்து நார்மலா நடக்கிற மென்ஸ்ட்ரல் பேட்டர்ன்ஸ்லயும் இர்ரெகுலரா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் எல்லாம் எப்படி செக் பண்றோமோ அதே போல தைராய்டு ஹார்மோன்ஸையும் அவசியம் அந்த பாப்பாக்கு நம்ம பார்த்து ஆரம்பத்திலேயே அது இருந்தா அதுக்கு சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்து அவங்கள நம்ம ரெடி பண்ணணும். அப்பதான் அவங்களோட future growth and development, future menstrual cycles, அவங்களோட பாடி வெயிட் எல்லாத்தையுமே நம்ம சீராக்க முடியும். அதே சமயம் அடுத்த லெவல் அந்த twenty early twenties, getting married, அந்த ஏஜ் குரூப்லயும் நம்ம இதே சிம்டம்ஸ் அவங்களுக்கு முக்கியமா என்னவா இருக்கும்னா மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டிஸ். ப்ரீவியஸா மென்சஸ் ரெகுலரா வந்திருக்கும், கரெக்டா போயிருக்கும், but sudden once for all periods miss ஆகிறது, டிலே ஆகி வர்றது, ப்ராப்பர் ஃப்ளோ இல்லாதது, சடனா வெயிட் கெயின் வர்றது, இது எல்லாமே தைராய்டு பற்றாக்குறை, ஐ மீன் ஹைப்போதைராய்டிசமோட அறிகுறியா இருக்கலாம். அதே சமயத்துல இதோட ஆப்போசிட் சிம்டம்ஸ், சீக்கிர சீக்கிர பீரியட்ஸ் வர்றது, அங்கேயும் முறையற்ற பீரியட்ஸ், ஃப்ளோ டிஃபரன்ஸ் இருக்கிறது, வெயிட் லாஸ் ஆகிறது, படபடப்பு வர்றது, மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளமும் இருக்கு. அங்க வந்து தைராய்டு ஹார்மோன் ஜாஸ்தியா சுரக்கும். அதுவும் it is a problem to be identified, சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், அதுக்கும் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. பட் அதுக்கு வந்து நம்ம இன்னும் அடிஷ்னலா ஏன் ஜாஸ்தி சுரக்குதுன்னு நிறைய டெஸ்ட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். பட் அதுக்கு எல்லாமே நம்ம gynaecologist, endocrinologist, general medicine specialist இவங்கெல்லாம் சேர்த்து we can give a joint treatment for the betterment of their life.
ஸோ முக்கியமா அந்த ப்ராப்ளமை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இது இந்த அவேர்னஸ். ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸ்க்கு நம்ம என்ன டெஸ்ட் பண்ணணும், யாரை பார்க்கணும். அடுத்த முக்கியமான செக்மெண்ட் நான் சொல்ல வர்றது வந்து ஃபர்டிலிட்டி. அதாவது இன்னைக்கு எல்லாருமே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இல்லை, என்னோட பீரியட்ஸ் இர்ரெகுலரா இருக்கு, கல்யாண தொட்டி நான் நிறைய வெயிட் போட்டுட்டேன், எயிட் டு டென் கேஜிஸ் போட்டுட்டேன், எனக்கு தைராய்டு இருக்குமோன்னு பயமா இருக்கு. எஸ், அங்கேயும் நமக்கு அந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெயிட் கெயின் ஆகிறவங்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ் மோர் காமன். ஏன்னா அந்த வெயிட்டுக்கு தகுந்த ஹார்மோனல் அவுட்புட் வந்து பாடி கொடுக்க திணறும். ஸோ அப்போ நமக்கு பற்றாக்குறை இயல்பாகவே ஏற்படும். ஸோ அப்போ நமக்கு டவுட்ஸ் வரும்போது இந்த T three T four thyroid லெவல்ஸை பிளட்ல டெஸ்ட் பண்ணிக்கணும். லேப்லயே பார்த்தீங்கன்னா pregnancy levels of thyroid hormones வந்து இன்னுமே டைட் கண்ட்ரோலா வைக்க சொல்றாங்க. இப்போ ஒரு நார்மல் நான் பிரெக்னன்ட் விமனுக்கு டிஎஸ்ஹெச் லெவல்ஸ் ஃபைவ் இருந்தா கூட ஓகே. அதே அந்த பெண் தாயாகும் போது அந்த டிஎஸ்ஹெச் லெவல்ஸ் இன்னும் டைட்டா த்ரீ டூ பாயிண்ட் ஃபைவ்னு நம்ம மெயின்டைன் பண்ணோம். இது ஏன்னு கேட்டீங்கன்னா பிரெக்னன்சி பர்டிகுலர்லி எர்லி பிரெக்னன்சில தைராய்டு ஹார்மோனோட டிமாண்ட் ஆல்மோஸ்ட் டபுள்டு. நீங்க ஏன்னு கேட்பீங்க, ஏன்னா பிரெக்னன்சில அந்த அம்மா வயிற்றுக்குள்ள இன்னொரு உயிரை சுமக்கிறாங்க. அந்த கருவுக்கு தேவையான தைராய்டு ஹார்மோனையும் அந்த தாய் தான் ஆரம்ப காலத்துல அந்த குழந்தை சின்ன கருவா மூணு மாசம் அந்த ம அதோட உருவம் வர்ற வரைக்கும் அம்மா கிட்ட இருந்துதான் அது தைராய்டு ஹார்மோனை எடுத்துக்கும். ஸோ அந்த டைம்ல நமக்கு பற்றாக்குறை இருந்தா அதை கட்டாயம் நம்ம சரி பண்ணாதான் அந்த வயிற்றுல வளர்ற கருவோட வளர்ச்சி அதோட டெவலப்மெண்ட் எல்லாமே சீரா இருக்கும். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப மிக மிக முக்கியம். ஸோ அதனாலதான் இன்னைக்கு நம்ம ஒரு பெண் பிரெக்னென்ட் ஆகி போனாலே ஃபர்ஸ்ட் செக்கப்லயே நம்ம ஹீமோகுளோபின் பாக்குற மாதிரி இன்னைக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே தைராய்டு ஹார்மோனும் டெஸ்ட் பண்றோம். It is one of the இம்பா miss பண்ணாம டெஸ்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட் வந்து thyroid test in early pregnancy. ஏன்னா அங்க அதோட தேவை அவ்வளோ முக்கியம், அதோட லெவல்ஸ் அம்மாக்கும் முக்கியம், வயிற்றுல வளர்ற கருவுக்கும் முக்கியம். ஸோ அப்ப பற்றாக்குறை இருந்தா நம்ம தைராய்டு ஹார்மோன் டேப்லெட்ஸை நம்ம மாத்திரைகளை கொடுக்குறோம். இப்போ நிறைய பெண்கள் என்ன கேக்குறாங்கன்னா, நான் பிரெக்னண்டா இருக்கேன், இந்த தைராய்டு டேப்லெட்டை நான் எடுக்கலாமா? கட்டாயம் எடுக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு பத்தாம இருக்கு. ஸோ பத்தாம இருக்கிறத நம்ம வெளியில இருந்து கொடுத்து ரீப்ளேஸ் பண்ணும்போது தான் உங்களோட குரோத்தும் உங்க வயிற்றுல இருக்கிற பாப்பாவோட குரோத்தும் சீரா இருக்கும். ஸோ இதுல எந்த பயமும் தேவையில்லை. So thyroid hypo thyroid thyroid பத்தல நம்ம டேப்லெட்ஸை ரீப்ளேஸ் பண்றோம். அதே சமயம் the opposite problem, thyroid ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ற டேப்லெட்ஸ் வந்து நிறைய இருக்கு. அது மருத்துவரோட ஆலோசனை பிரகாரம் போடணுமா வேண்டாமாங்கிறத நீங்க ஆலோசிச்சு அம்மாவோட ஹெல்த்துக்கு அது முக்கியம் அப்படிங்கிற பட்சத்துல சில சமயம் நம்ம போட வேண்டி இருக்கும்.
அடுத்து பிரெக்னன்சி எல்லாம் கிராஸ் பண்ணி அந்த விமன் மிடில் ஏஜ்ல வராங்க, தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ். அப்ப நிறைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அவங்களுக்கு வருது. வேலை சுமை, ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கமின்மை, சரியா தன்னை பார்த்துக்க முடியாத ஒரு அவசர சூழல்லையும் நிறைய பேர் வெயிட் போட்டுருவாங்க, பீரியட்ஸோட ட்ராக்கிங் போயிடும். ஸோ அங்கேயும் நமக்கு தைராய்டு ஹார்மோனோட ரோல் இருக்கு. ஸோ அங்கேயும் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கும் போது ஜாஸ்தி இருக்கா கம்மி இருக்கா அதை வந்து சீர்படுத்துறதும் ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ இந்தியன் சினாரியோல நிறைய என்ன பாக்குறோம்னா இந்த பெரி மெனோபாஸ், அதாவது ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் அந்த மெனோபாஸ் ஆகிற டைம்ல நிறைய பேர் வெயிட் போடும் போதும் இந்த தைராய்டு ஹார்மோன் பத்தாம போகுது, ஹைப்போதைராய்டிசம் வருது. ஸோ எல்லாரும் நீங்க சொல்ல கேட்டிருப்பீங்க, பிபி சுகர் மாதிரி இப்ப தைராய்டும் ஜாஸ்தி வருது. எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைலோட சேஞ்சஸ் தான். எல்லாமே நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் போயிட்டோம், எல்லாம் லேட்டா தூங்குறோம், ப்ராப்பர் ஸ்லீப் ரிதம், அந்த பயாலாஜிக்கல் ஸ்லீப் சைக்கிள் இல்லை, ஸ்ட்ரெஸ் லைஃப்ல ஜாஸ்தி ஆயிருச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்டும் நம்ம பார்க்கறது இல்லை. அதனாலதான் இப்போ தைராய்டு ஹார்மோனோட deficiency, thyroid problems in women வந்து முன்ன விட இப்போ நமக்கு ஜாஸ்தியா தெரியுது. அதே சமயம் நமக்கு இப்போ அவேர்னஸும் ஜாஸ்தி ஆயிருச்சு. ஒரு சின்ன பற்றாக்குறை, அஞ்சு இருக்க வேண்டிய இடத்துல பத்தோ பன்னிரெண்டோ இருந்தா கூட அதை நம்ம கரெக்ட் பண்ணி நம்மளை நல்லா பாத்துக்கணுன்ற எண்ணம் இப்ப மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ அதுவும் அதனாலையும் இப்ப நிறைய பேத்துக்கு நமக்கு தைராய்டு இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை, இதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கிறது தான். நமக்கான அவேர்னஸை நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணிட்டு பயப்படாம எப்ப சந்தேகம் ஏற்பட்டாலும் நம்ம அந்த பிளட் லெவல்ஸை செக் பண்ணிக்கலாம். நார்மலா இருந்தா டேப்லெட் போட வேண்டாம். அதுவே நமக்கு பத்தாம இருந்தா நம்ம போட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைலை மேம்படுத்திக்கணும். நம்மளோட வெயிட்டை நம்ம ப்ராப்பரா பாத்துக்கணும். நமக்கு எல்லா அந்தந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃபை நம்ம ஹெல்த்தியா கிராஸ் பண்ணிக்கணும். இதுக்காக தான் நம்ம நம்ம தைராய்டு ஹார்மோன் நம்ம கடவுள் கொடுத்துருக்காரு. அதை நம்ம ரெகுலரைஸ் பண்ணிக்கிறது நம்ம கடமை. நன்றி, வணக்கம்.